உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். 2009ஆம் ஆண்டு எம் மண்ணின் என் இனத்தினுடைய விடுதலைக்காக தனது தேக்கு மர தேகத்திற்கு பெருநெருப்பை ஏற்றிய மாவீரன் முத்துக்குமாரினுடைய நினைவு நாள் இன்று நாம் இங்கே அணிதிரண்டிருக்கின்றோம். முத்துக்குமார் தனது உடலில் ஏற்றிய பெருநெருப்பிற்கான காரணம் எமது இனம் ஒட்டுமொத்தமாக 20 நாடுகளின் துணை கொண்டு, வல்லாதிக்க நாடுகளினுடைய ஒட்டுமொத்த துணை கொண்டு இந்திய அரசினுடைய துரோகத்தால் எமது இனம் ஒட்டுமொத்தமாக ஈழத்தில் கொன்றளிக்கப்பட்ட போது குரல் எழுப்ப ஒருவரும் இல்லாத தெரு தெருவாக ஓடி ஓடி தெருவெங்கும் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி எமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வைத்த பெருநெருப்பு இன்று முத்துக்குமார் உடலில் ஏற்றிய பெருநெருப்பும் சேர்ந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. எமது இனத்தினுடைய விடுதலை அது வென்றெடுக்கும் வரை அது ஓயாது எரியும். அதுவரை ஒவ்வொரு இளைஞனின் மனதிலும் அந்த பெருநெருப்பு எரிந்து நாம் இலக்கை அடையும் வரை ஓயாது உழைப்போம். அண்ணன் செந்தமிழன் சீமான் என்கின்ற பெருநெருப்பிற்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து மாநில.